Welcome to K C P T V. Tamilagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலையில நாள்தோறும் பல்வேறு வகையான திருப்பங்கள் அரசியல் களத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு தரக்கோரி சென்னையில் பாமக கட்சியினர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இந்த காணொலியில. கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வன்னிய சமுதாயத்தினருக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி போராட்டம் நடத்தியிருக்காங்க. பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. தமிழகத்துல அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு பல்வேறு வகையான கட்சிகள் பல்வேறு வகையான வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தற்போது தமிழகத்தில் ஆளுங்கட்சியான அதிமுகவின் கூட்டணியில் அமைந்திருக்கும் பாமக வரும் தேர்தலை அதிமுக கூட்டணியில் சந்திக்குமா இல்ல வேறு கட்சிகளோட கூட்டணி அமைக்குமாங்கிறது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். சமூகம், கல்வி, பொருளாதார நிலையில மிகவும் பின்தங்கி இருக்கும் வன்னிய சமுதாயத்தை கை தூக்கி விடுவதற்காகவே இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது என்றும் மனமுகர்ந்த ஆதரவு அளிக்க வேண்டியது அனைத்து சமுதாயத்தின் கடமையாகும்னு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்த நிலையில ஆம்னி பேருந்துகள் மீது ஏறி போராட்டம், ரயில் மறியல்னு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்கிடையே பாமக கட்சியினர் நடத்திய போராட்டத்தால் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக பாமகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடும் செய்யப்பட்டது. இதில் இளைஞரணி தலைவர் அன்புமணி, பாமக கட்சி தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட எட்நூத்தி ஐம்பது பேர் மீது போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, பாமகவின் இந்த போராட்டம் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகமா? இதற்கான பதில்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.